ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகனை ஒன்பது செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் தொடர்ந்து எந்த முறையில் வழிபட்டால் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பதை இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ கோயில்கள் இருந்தாலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுறது ஆறுபடை வீடுகள். இந்த ஆறுபடை வீடுகள்லையுமே அதிகமான பக்தர்கள் தினமும் சென்று தரிசிக்கும் தலம், ரொம்ப அதிசயங்கள் நடக்கக்கூடிய தலமாக சொல்லப்படுறது திருச்செந்தூர் மற்றும் பழனி திருத்தலம் தான். அசுரர்களை வதம் செய்து தேவர்களை காத்த திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாகவே நிறைய பேர் வழிபட்டுட்டு வராங்க. திருச்செந்தூர் முருகனை வணங்கினால் எப்படிப்பட்ட கஷ்டமும் தீரும். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மனக்குறை, கவலை இருக்கும், கஷ்டங்களும் இருக்கும். சிலர் வந்து அவங்களுக்கு சுற்றி இருக்கிற பிரச்சனை எப்படி வந்ததுன்னே தெரியாமையும் இருப்பாங்க. அந்த பிரச்சனையை நம்ம எப்படி தீர்க்க போகிறோங்கிற வழி தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கலாம், குழந்தைகளுக்கு பிரச்சனையாக இருக்கலாம், சிலர் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க, சரியான வேலை இருக்காது, நம்ம பார்க்குற வேலைக்கு ஒரு அங்கீகாரமும் கிடைக்காது, நம்ம எவ்வளவு தான் உழைச்சாலும் ஒரு முன்னேற்றங்கிறதே இல்லாமல் இருப்பாங்க. எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் அதில் தடை ஏற்படும், சிக்கல்கள் ஏற்படும். அப்புறம் நம்ம எதை தொட்டாலுமே அது தோல்வியிலே போய் முடியுதுன்னு சொல்லி புலம்பி தவிக்கிறவங்க எல்லாருமே திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட கஷ்டமும் உங்களுக்கு விலகிரும். திருச்செந்தூர் முருகப்பெருமானோட படம் உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த படத்தை எடுத்து தொடச்சி சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. ஆறு வெள்ளை தாமரை பூக்களை எடுத்து வைங்க. அந்த பூக்களை வந்து உங்களுடைய கைகளாலேயே ஊசி நூலால் மாலை போல் நீங்கள் கோர்த்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி விளக்கு ஏற்றி வைத்து இந்த மாலையை நீங்கள் போடணும். தாமரை மாலையை போட்டுட்டு, முருகா என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக்கணும். முருகா, நீ ஒருவன் மட்டுமே எனக்கு துணை. உன்னை தவிர என்னை இந்த பிரச்சனைகளில் துன்பங்களிலிருந்து காப்பாற்ற வேறு யாரும் இல்லை. என்னுடைய துன்பங்கள் தீரும் வரை உன்னை விடுவதாக இல்லைன்ட்டு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனான முருகப்பெருமானோட திருவடிகளை நீங்கள் முழுவதுமாக சரணாகதி அடைங்க. அவருடைய பாதங்களை இறுக பற்றி கொண்டு முருகர் என்னை காப்பாற்றுவார், கவலைகளை தீர்ப்பார்னு முழுவதுமாக நம்பி இந்த பிரார்த்தனையை நீங்கள் செய்யணும். இதுபோல் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு வெள்ளை நிற தாமரை மாலையை கட்டி போடுங்க. ஒன்பது வாரங்கள் இந்த பரிகாரம் நிறைவடைவதற்கு முன்னாடியே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறத நீங்களே பார்க்க முடியும். செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்கள்லையும் நீங்கள் முருகனோட துதி பாடல்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாராயணம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. வேறு எந்த மந்திரமும் தெரியலை அப்படின்னாலும் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன்ட்டு ஆறு எழுத்து மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தாலே முருகன் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
முருகனோட அருளை நீங்கள் பெறுவதற்கு இதுதான் ரொம்ப மிக எளிமையான வழிபாடு. அதனால் இந்த வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் செய்து வந்தால் அனைத்து விதமான நலன்களையுமே முருகப்பெருமான் அருள்வார். அதனால் நீங்கள் தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.